கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலும் கர்த்தர் வேதத்தின் மகத்துவங்களை ஆராய்ந்து பார்க்கும்படியாய், கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்படும்படியாய் நாம் ஜெபிப்போமா. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரப்பா. அந்த நாளிலும் வேதத்தின் மகத்துவங்களை ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்களுக்கு அதிலிருந்து கற்றுக் கொடுங்கப்பா ஆண்டவரே. அதன்படி நாங்கள் நடக்கிறவர்களாய் மாற எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முன்பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. குணசாலியான ஸ்திரீ. இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம இந்த நாளில் குணசாலியான ஸ்திரீயாக நம்ம இருக்கிறோமா? நம்ம புருஷர்களுக்கு கிரீடமாக இருக்கிறோமா? எப்படிப்பட்ட பெண்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி ஆராய்ந்து பார்க்கணும். அதை தான் இன்றைக்கி வேதத்திலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வேதத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 சாமுவேலின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷனுக்கு நாபால் என்றும் அவன் மனைவிக்கு அபிகாயில் என்றும் பெயர். அந்த ஸ்திரீ மகா புத்திசாலியும் ரூபவதியுமாய் இருந்தாள். அவள் புருஷனோ முரடனும் துராகிரதனுமாய் இருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீ எப்படிப்பட்டவளாக இருந்தாலாம்? மகா புத்திசாலியும் ரூபவதியுமாய் இருந்தாளாம். புத்திசாலியாகவும் இருந்தா அழகாகவும் இருந்தா அப்படின்னு இந்த வேதம் சொல்லுகிறது. இவளுடைய வாழ்க்கையில் நடந்தது தான் நம்ம இந்த நாளில் ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா, இவன் தாவீது இருந்த நாட்களில், தாவீதின் காலத்தில் தாவீது வந்து சவுலினால் நெருக்கப்பட்டு பல இடங்களில் காடுகளில் அப்படி சுற்றி கொண்டு திரியும் பொழுது ஒரு தடவை இப்படி காடுகளில் இருக்கும்போது இந்த அபிகாயிலுடைய கணவர் நாபால் வந்து அவருடைய ஆடுகளுக்கு மயிர் கத்திருக்கிறத பண்ணுறாரு. அதில் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் வசனம் 25ல் தாவீதின் வாலிபர் போய் இந்த வார்த்தைகளை தாவீது நாமத்தினால் நாபாலிடத்தில் சொன்னாங்க. உடனே இப்படி ஆடு மயிர் கத்திக்கிறது அது ஒரு விழாக்களாங்க அவங்க கொண்டாடுறாங்க. அன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் 11ஆம் வசனத்தில் அப்பம் தண்ணீர் ஆடு எல்லாம் அடித்து சமைத்து அவங்களுடைய வேலைக்காரர்கள் எல்லாருமா வந்து சந்தோஷமாக புசித்து குடித்து அந்த ஆடுகள் மயிர் கத்திரிக்கிற நாளில் கொண்டாடுவாங்களாம். இதை கேள்விப்பட்டு தாவீது விடாய்த்தவனாய் தனிமைப்பட்டவனாய் காடுகளில் சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறான் சவுலினால் நெருக்கப்பட்ட நிலைமையில். அப்பொழுது இப்படி நாபால் இப்படி ஒரு ஆடுகளை மயிர் கத்திரிக்கிற விழா வைத்திருக்கான்னு சொன்னானே ஒரு 10 வாலிபரை என்ன செய்றாரு தாவீது அவங்களிடத்துல அனுப்பி சுக செய்தி விசாரிச்சுட்டு ஏதாவது அவர் ஆகாரம் தருவார், அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். இதை கேள்விப்பட்ட அந்த தாவீதின் ஊழியக்காரர் வந்திருக்காங்க. நாபால் அவர்களை பார்த்து சொல்லுகிறார் 11ஆம் வசனத்தில், நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் என் ஆடுகள் மயிர் கத்திருக்கிறவர்களுக்காக நான் அடித்து சமையல் பண்ணி வித்ததை எடுத்து இன்ன இடத்தார் என்று நான் அறியாத மனுஷனுக்கு கொடுப்பேனோ அப்படின்னு சொல்லுகிறார். அவர் தாவீது ஒரு இதோட அனுப்பி விட்டுருக்காரு. ஆனால் இவர் சொல்லுறாரு, நான் என் வேலைக்காரங்களுக்கு தானே நான் சமையல் பண்ணி வச்சுருக்கிறேன், நான் அதை எடுத்து நான் அவனுக்கு யாருன்னு தெரியாத முகம் தெரியாதவனுக்கு நான் கொடுப்பேனா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த வாலிபர்லாம் அப்படியே திருப்பி அனுப்பி விட்டுறாரு. இதை நாபாலின் வாலிபர்கள் அந்த வேலைக்காரர் கேட்டுக்கொண்டு இருக்காங்க. நாபால் இடத்துல ஆடுகளை மேய்க்கிற அந்த வாலிபர்கள் கேட்டுக்கொண்டு இருந்து உடனே போய் அவங்க என்ன செய்கிறாங்க தெரியுமா? நேரே அந்த அபிகாயில்கிட்ட போகிறாங்க. 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது வேலைக்காரரில் ஒருவன் நாபாலுடைய மனைவியாகிய அபிகாயிலை நோக்கி, இதோ நம்முடைய எஜமானுடைய சுக செய்தியை விசாரிக்க தாவீது வனாந்திரத்திலிருந்து ஆட்களை அனுப்பினார், ஆனால் அவர்கள் பேரில் அவர் சீறிட்டார் நம்ம எஜமா அப்படின்னு சொல்லி அபிகாயில்கிட்ட போய் சொல்கிறாங்க. வனாந்திரத்திலிருந்து ஒரு தாவீதனுடைய வாலிபர்களை அனுப்பியிருக்காரு, இவர் அனுப்புனவங்களை இப்படி வெறுமையாக அனுப்பி விட்டுட்டாரேன்னு சொல்லி நாபாலுடைய வேலைக்காரர் அபிகாயில்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த அபிகாயில் என்ன செஞ்சார் பாருங்க, அந்த ஆடுகள் மயிர் கத்திற்கொண்டு இருந்ததுனால அன்னைக்கு அவங்க சந்தோஷமாக கொண்டாட்டமாக அங்கே நல்லா அந்த நாபால் என்ன செய்கிறான், அவனுடைய வேலைக்காரரோடு சேர்ந்து புசித்து குடித்து வெறித்து இருக்கிறான். உடனே அந்த வேலைக்காரர் சொல்கிறாங்க அபிகாயில்கிட்ட, நாங்கள் வந்து ஆடுகளை மேய்க்கும்போது எங்களுடைய ஆடுகளோ பொருட்களோ எதுவுமே காணாமல் போகலை, எங்களுக்கு அவங்க அனுசாரியாக இருந்தாங்க, எங்களை பாதுகாத்து கொண்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவ என்ன சொல்கிறா, உடனே 17ஆம் வசனத்தில், இப்பொழுதும் ஆண்டவரே அந்த வேலைக்காரர் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிங்க அப்படின்னு நாபால் இந்த அபிகாயில்கிட்ட கேட்காங்க. உடனே 18ஆம் வசனத்தில் அபிகாயில் தீவிரமாய் செயல்படுகிறார். உடனே தன்னுடைய கணவர் வந்து குடித்திருக்காரு வெறித்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அவர்கிட்ட எதுவுமே பேசலை. அந்த நேரத்தில் எது பேசினாலும் அவனுடைய செவிக்கு உணராது, அவனை அதுக்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டான்ங்கிறத அறிந்து கொண்டு அவள் என்ன செஞ்சான்னு தெரியுமா, புத்திசாலியாக வெகு புத்திசாலியாக இருந்த அவள் என்ன செய்றா, தீவிரமாக அவங்க வேலைக்காரங்களை கூப்பிட்டு 200 அப்பங்களை 2 துருத்தி திராட்சை ரசம், 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, 2 துருத்தி திராட்சை ரசத்தையும் சமையல் பண்ணப்பட்ட 5 ஆடுகள், 5 படி வறுத்த பயிறு, வற்றலாக்கப்பட்ட 100 திராட்சை குலைகள், வற்றலான 200 அத்திப்பழ அடைகள் எல்லாவற்றையும் எடுத்து கழுதையின் மேலே ஏற்றி வேலைக்காரரை பார்த்து, நீங்கள் எனக்கு முன்னாடியே போங்க, போய் வேகமாக போய் தாவீதுக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றான். நானும் பின்னாடியே வாரேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் புருஷன்கிட்ட இதெல்லாம் சொல்லலை. ஏன்னா அவன் அதை கேட்குற நிலமையில இல்லை. அவன் வந்து குடித்திருக்கிறான், வேலியானியின் மகனாக இருக்கிறான், வெறித்து இருக்கிறான். அதை சொன்னால் கூட அவனுக்கு உணரக்கூடிய ஒரு சக்தி அவன்கிட்ட இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் ஞானமாய் செயல்படுகிறான். நம்ம வந்து இதை வந்து தீவிரமாக செய்யாட்டா தாவீது கோபத்தோடு திரும்பி வந்து அவனுடைய ஆட்களோட யுத்தம் பண்ணி என்ன செஞ்சிருவாரு, நம்முடைய ஜனங்களை அழித்துருவார், ஆடு மாடுகளெல்லாம் கொள்ளையாடி கொண்டு போயிடுவான், இன்னைக்கு பெரிய ஒரு விபத்து அதில் நடந்துரும் அப்படின்னு சொல்லி அவள் ஒரு ஞானமாக அந்த இடத்துல செயல்பட்டு இவைகளெல்லாம் வேலைக்கார இடத்துல கொடுத்துறா. கொடுத்து அவள் தீவிரமாக என்ன செய்கிறான்னு சொன்னால் 23ஆம் வசனத்தில் அபிகாயில் தாவீதை காண்கிறா, போகிறா, வேகமாக எதிர்கொண்டு போகிறா. இவன் அங்கேருந்து போகிறக்குள்ளே அங்கே போய் தாவீதின் வேலைக்காரர்கள் அவங்ககிட்ட சொன்ன உடனே தாவீதுக்கு ரொம்ப கோபம் வந்து, இந்த அபிகாயில் இன்னைக்கு இந்த நாபால் இன்னைக்கு ஒரு வழி பண்ணாமல் நான் விட மாட்டேன்னு அவன் ஆட்களோடு குதிரையில் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ இவாளும் எதிர்த்தாக்க அந்த வேலைக்காரருடைய செய்தியை கேட்டு எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி எதிர்கொண்டு போய்கொண்டு இருக்கும்போது அந்த 23ஆம் வசனம் சொல்லுகிறது, அபிகாயில் தாவீதை காண்கையில் அவர் அங்கிருந்து வராரு, இவன் அங்கிருந்து போகிறார். கழுதையை விட்டு இறங்கி தாவீதுக்கு நேராக தரையில் முகங்குப்புற அப்படியே விழுந்துட்டா. விழுந்து அவன் பாதத்தில் விழுந்து, என் ஆண்டவனே, இந்த பாதகம் என்மேல் சுமரட்டும், உமது அடியாளுடைய வார்த்தையை நீர் கேட்கும் பொருட்டு உமது அடியாள் ஒரு செவி கேட்க பேசணும் என்றான். ஆண்டவனாகிய நாபால் வந்து ஒரு பேலியாளின் மனுஷன், அவரோட செய்ததை ஒரு பொருட்டா எண்ணாதீங்க அப்படின்னு தன் கணவருடைய தவறை அப்படி ஒரு தாழ்மையாக ஒரு தாவீதுட்டு எடுத்து சொல்லுதா. எப்படி ஒரு புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டா பாருங்க. இன்றைக்கி நம்ம குடும்பத்தில் நம்ம பெண்கள் இப்படி நடந்து கொள்கிறோமா? சொல்லுங்கள். நம்மளுடைய கணவர் இன்னைக்கு கோபக்காரராக, எரிச்சல் படுகிறவராகவோ இல்லை ஒரு மதுபானத்துக்கு அடிமைப்பட்டவராகவோ இருக்கிறோம். அவரிடத்துல எப்படி ஞானமாய் செயல்பட வேண்டும் என்பதை ஆண்டவரிடத்துல நம்ம கற்று நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் வேத வசனங்களை தியானித்து, ஆண்டவரே என் கணவர் இப்படி இருக்கிறாரு, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாரு, இவருக்காக நான் என்ன செய்யணும் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்ம மேலே கண் வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராக இருக்கிறார். இவள் ஞானமாய் செயல்பட்டு இன்னைக்கு தாவீதினுடைய பாதத்தில் விழுந்த உடனே அவர் அதை பார்த்த உடனே அவர் உடனே சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு அவன் பேர் எப்படி இருக்கோ அப்படியே அவனும் இருக்கிறான்னு சொல்லி அபிகாயில் சொல்லியிருந்தா. சொன்ன உடனே அவன் இறக்கப்பட்டு எல்லாத்தையும் அவன் கொண்டு வந்ததெல்லாம் எப்படியாவது என் கையிலேருந்து வாங்கி கொடுங்கன்னு சொன்னோடனே ஆட்டுன்னு சொல்லி எல்லாவற்றையும் வாங்கிட்டு அவன் அந்த யுத்தத்தை நடப்பிக்கும்படி வந்தான். அந்த ஜனங்களெல்லாம் அழிக்கும்படி வந்தான். அந்த எண்ணத்தை இந்த அபிகாயில் மாற்றினான். அவர் நடந்து கொண்ட அந்த நடக்கை செய்கை இன்னைக்கு தாவீது யுத்தத்துக்கு வர முடியாதபடி அவருடைய ஜனங்களை காக்கும்படியாக அவள் ஞானமாய் செயல்பட்டாள். உடனே தான் அவர் சொல்லுவார் 32ஆம் வசனத்தில், அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சோத்திரம் அப்படின்னு சொல்லுகிறாரு. நான் உன்னை மட்டும் இன்னைக்கு பார்க்காட்ட இன்னைக்கு பெரிய ஒரு யுத்தமே அங்கே நடந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் உன்னை அனுப்பினதுனால நான் கர்த்தரை சோத்திரிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்த வழியே திரும்பி போயிடுவார். பாருங்க, அதில் ஒரு பெரிய விபத்திலிருந்து அந்த ஜனங்களை எப்படிலாம் அந்த ஒரு பெண் ஞானமாக செயல்பட்டு அந்த ஜனங்களை எப்படி தப்புவித்தாலோ அதே போல் நம்முடைய குடும்பத்தில் இன்றைக்கி பல பிரச்சனைகள் வருகிறது. அவைகளை தப்பித்து கொள்ளும்படியான போக்கு ஆண்டவர் நமக்கு உண்டாக்க முடியும். ஆண்டவரிடத்துல ஆண்டவரே எங்களை ஞானம் குணசாலியான ஸ்திரீயாய் புத்திசாலியான ஸ்திரீயாய் ஆண்டவரே எங்களை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அதைத்தான் இன்றைக்கி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 31ஆம் வசனத்தில் 31ஆம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னப்பட்டிருக்கிறது? 10ஆம் வசனம், குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை எப்படி முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே 31ஆம் அதிகாரம் வந்து 29ஆம் வசனம் சொல்லுகிறது, அநேக பெண்கள் குணசாலியாக இருந்தது உண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை ஆண்டவர் அவளை புகழுகிறாங்களாம். எல்லாரும் அவளை புகழுகிறாங்களாம். அப்படிப்பட்ட பெண்ணை நம்ம இருக்கிறோமா? இல்லைன்னு இன்னும் பாருங்க, இன்னைக்கு அவள் வந்து என்ன போட்டிருக்குன்னா 26ஆம் வசனத்தில் தன் வாயை ஞான விளங்க திறக்கிறாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறதுக்கு. இன்னைக்கு பெண்கள் ஞான விளங்க நம்ம வாயை திறக்கிறோமா? வள வளன்னு பேசவே கூடாது. நம்ம கேட்கறதுக்கு தீவிரமாய் பேசுகிறதுக்கு தாமதமாய் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்தில் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். புறாக்களை போல கபடற்றவர்களாய் சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களாய் இருங்கன்னு சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் பெண்களாகி நாம் வேதத்தில் இருந்து அதிகமான வசனங்களை தியானித்து அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்போது நம்ம குடும்பத்துக்கு வருகிற பல தடைகள் பல இடைஞ்சல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் எடுத்து போட்டு நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதான் வசனம் சொல்லுகிறது. நாமும் அந்த நாளில் ஒரு குணசாலியான ஸ்திரியாய், ஒரு புத்தியுள்ள ஸ்திரியாய் கர்த்தர் இருக்கும்படியாய் இந்த நாளிலும் விரும்புகிறார். அதைத்தான் இந்த 12ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிறாள். அவனுக்கு வர இருந்த ஆபத்திலிருந்து, அந்த நாபாலினுக்கு வர இருந்த ஆபத்திலிருந்து அவள் காப்பாற்றினாலும் அவன் செய்தது தவறு என்பதை ஆண்டவர் அறிந்து அவனுக்கு தண்டனை கொடுத்தார். அதே போல் நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்முடைய கணவர் செய்கிற தவறுக்கோ இல்லை தெரியாததோ எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் நம்ம அதிலிருந்து விலகி நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறவர்களாய் குணசாலிகளாய் மாறுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.